Hi friends, welcome back to our Rithuvlogs. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த vlog வந்து ஃப்ரைடேவும் சாட்டர்டேவும் எடுத்ததுங்க. எனக்கு இந்த ரெண்டு நாள் எப்படி போயிருக்கு அப்படின்னு சொல்லி தாங்க இந்த vlogக்குள்ளே போய் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்க. வாங்க vlog-ஐ கண்டினியூ பண்ணலாம். என் மக இன்றைக்கும் போய் வெளியே போய் ட்ரெஸ் எல்லாம் துவைக்கிறா. ஏத்தாங்க அம்மா இப்போ எத்தனை ட்ரெஸ் துவைச்ச? நீ செய்வியா? சரி செய்யுங்க செய்யுங்க, எல்லாரும் செய்யுங்க. ஆ பாப்பாவும் செய்யும். யார் செவுரெல்லாம் எப்படிதான் பண்ணி வச்சிருக்கீங்கன்னு. எதுக்கு அவன் இப்படி ஓடி வந்தான்? அவன் டாய்ஸை தூக்கிட்டு போயிட்டே நேற்று ஒரே ஓரியாட்டம்ல.
எங்கடா இருக்கு அந்த டாய்ஸ்?
நீ தானே சொன்ன, நீ தான் அப்பா தான் ரித்வின்னு சொல்லுச்சு.
ஏய், நீ தான் வச்சிருந்த.
தம்பி பெரிய பையன் ஆகாம அதை கொடுக்காத, நான் கொண்டு போய் ஜெயிலில் வச்சிடறேன்னு சொல்லுச்சு. நீ இப்போ நீ ஜெயிலில் தானே வச்சிருக்க,
லூஸ் மாட பேசாத, இங்கே தான் வச்சிருந்தேன்.
நீ ஜெயிலுக்கு எடுத்துட்டு போயிட்ட.
ஏய், எங்க வச்ச?
நீ தான் கொடுக்க வேணாம் என்ன?
ஏய், நான் எடுக்கல.
ஏ கொடுங்க எடுத்து பாவா.
ஆமா, நேத்துல இருந்து கேட்டுட்டு இருக்கியால.
இதத்தான் டாய்ஸ் எடுத்து கொடு எடுத்து கொடுன்னு கேட்டுக்கிட்டே இருந்தான். அப்பா டியூட்டி கோயில் எடுத்துட்டு போயிடுச்சுடா நான் சொல்லியிருந்தேன். நேற்று ஒரே ஒரே ஆட்டம், அப்பா எப்படி எடுத்துட்டு போலாம் எப்படி எடுத்துட்டு போலாம் அப்படின்னு. இப்ப அப்பாட்டே திருப்பி கொடுத்துருவேன். இதை நீ பாதி பாப்பாக்கு பாதி. ஆனா ஒண்ணு தொலைஞ்சிச்சுனாலும் என்ன பண்ணுவேன்?
அடிக்கணும்.
எப்படி அடிப்பேன்?
துப்பு துப்பு தொட்ட முடியும்.
உனக்கு எப்படி அடிப்பேன்? ஒரு பர்சடு
எப்படி அடிக்க? பலார்ந்து. எப்படி எப்படி அடிக்க?
தள்ளிக்க. உனக்கு ஒரு டேபிள்
பலார். எப்படி அடிக்க?
மொத்தத்துக்கே இது ஒரு பீஸ் தான் இருக்கு. இது எப்படி நான் பங்கு வைப்பேன்? போங்க.
அப்படியே எடுத்து குடுமீனா ஆளுக்கு பாதியா.
ஆஹா பத்தாவது மணியுமே மதியம் லஞ்சு முடிச்சுட்டு கொஞ்சம் திண்டுக்கல்ல வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாருங்க. என்னோட புது மொபைல் பார்த்தீங்க அப்படின்னா மகிழினி கிட்ஸ் வேறுக்காக ஒரு ஃபோன் வாங்கியிருக்கோம். அந்த ஃபோனுக்கான கவரு டெம்பர்லாம் போட்டுட்டு கார் சர்வீஸ் கொடுத்துருக்கோம், அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து திண்டுக்கல் கிளம்பிட்டாரு. அவருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஒரு ஒன் வீக்காக ரெஸ்ட்டே இல்லை. அவரும் வர வேலையை பார்க்க ஓடிக்கிட்டே தான் இருக்கார். ஒட்டந்தத்துலேருந்து ராஜி வந்து ஊருக்கு வந்திருந்தா அப்படியே ஒரு வேலையாக வந்துட்டு அப்படியே வந்து பிள்ளைங்களை பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருந்தா அப்படியே வந்துட்டு அப்படியே மகிழினி கிட்ஸ் வேலை எங்கள் ட்ரெஸ்லாம் காட்டு அப்படின்னு சொல்லி வந்து பார்த்துட்டு இருக்காங்க. இருக்காங்க. ராஜிக்கா சேனல் நேம் சொல்லுங்கன்னா ராஜி வந்து சே இது என்ன ஆயிடுச்சு சேனலு?
என் மொபைல் உடஞ்சனால ஐடி அதோட போயிடுச்சு. இப்போ புதுசாக ஓப்பன் பண்ணி வந்துட்டுருக்கேன்.
ஆ ஆ சேனல் பேரை முதல்ல சொல்ல, சர்ச் பண்ணாலும் வராதுங்க.
கேஆர் விலாக்ஸ் சர்ச் பண்ணால் வராது, கீழே லிங்க் கொடுத்தா தான் வரும்.
கேஆர் vlogs அது என்ன? அது
கேஆர் vlogs Raji, இது கேஆர் vlogs.
ஓ, அதில் கேஆர் vlogs ராஜின்னு வரும். இது வெறும்
அதில் போய் தெரியாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இருக்காங்க நிறைய பேர்.
ம்
அதில் நான் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. இப்போ இதில் தான் வீடியோ போட்டுட்ருக்கேன் தொடர்ந்து.
கேஆர் vlogs.
ஆமாம்,
சரி வா.
லிங்க்கு கொடுங்க.
ம் சரி, நாங்கள் போய் எங்கள் மகிழினி கிட்ஸ் வேறு கொஞ்சம் பேக்கிங் வேலை இருக்குது.
ம் ஆ.
அவரோட மொபைலும் பார்த்தீங்க அப்படின்னம்னா அந்த ஒரு லைன் விழுந்துருந்துச்சு இல்லைங்க, அதையும் கொடுத்து வந்து சரி பண்ணிவிட்டு கார் சர்வீஸ் சென்டர்லேருந்தும் டிவியும் எடுத்துகிட்டு ஒரு நைன் ஓ கிளாக் ஆயிருக்குச்சு அவர் வீட்டுக்கு வர்றதுக்கே. நல்லா மழை வர மாதிரி இருக்குது, நான் காரை கொண்டு போய் என் கையோட வந்து செட்லேயே போட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி தான் எடுத்துகிட்டு போகிறாரு. சாட்டர்டே மார்னிங்கு வந்து ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் தாங்க எழுந்திரிச்சோம். எழுந்திரிச்சோன்னா அத்தை வந்து கொஞ்சம் இட்லிக்கு மாவாட்டலாம் ஊற வை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி அதான் எடுத்து ஊற வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என் வேலையை போய் பார்த்துக்கிட்டு இருந்தேன். மணியும் பார்த்தீங்க அப்படின்னம்னா டியூட்டி கிளம்புறாரு. பிள்ளைங்க எல்லோரும் பூரி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ரித்வினும் மகிழினியும் ரெண்டு நாளாக கேட்டுக்கிட்டே இருக்காங்க அப்படின்றனால காலையிலே வந்து எல்லாத்துக்கும் பூரி வந்து செஞ்சுக்கிட்டு இருந்தேன். நான் தேய்ச்சி கொடுக்க கொடுக்க அம்மா வந்து போட்டுட்டு இருந்தாங்க. கையோட இன்னொரு அடுப்பில் வந்து குருமாவும் காஞ்சிக்கிட்டு இருக்கு. ரித்வினு
ம்.
நானும் இன்னைக்கு நாளைக்கு இன்னைக்கு நாளைக்குன்னு சமாளிச்சுக்கிட்டு இருந்தேன். நம்மளோட கிட்ஸ் வேர் ட்ரெஸ்ஸை எல்லாமே ரீசேலுக்கு தருவீங்களா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸ்லையும் மெசேஜ்லேயும் கேட்குறீங்க. கண்டிப்பாக ரீசேல்ஸுக்கு பண்ணுறது தான். ரீசேலுக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மக்கிட்ட இது வரைக்கும் ரெண்டு பேர் வாங்கி பண்ணிட்டு தான் இருக்காங்க. நீங்கள் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஐடியா இருந்தீங்க அப்படின்னா வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்களும் டிஎம் பண்ணி நீங்களும் அது ஃபர்தரான டீட்டெயில்ஸ் எல்லாமே வாங்கிக்கலாம். மணியுமே வந்து காலையில் பூரி மட்டும் சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பிட்டாரு. மதியம் லஞ்சு அவருக்கு எதுவும் சமைக்கல, அவர் வந்து அங்கே நான் போய் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஹெல்மெட்டு அந்த அன்னைக்கு ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கு பார்த்திங்க அப்படின்னா அம்மா வந்து பருப்பு கடைஞ்சிருந்தாங்க. அது கூட வந்து முட்டை வந்து பொரியல் பண்ணியிருந்தாங்க. முட்டை பொரியல் நான் மேக்ஸிமம் வந்து சாப்பிட மாட்டேன், எனக்கு அது சேராது அப்படின்றனால பாப்பாவுக்காக தட்டில் போட்டு கொஞ்சமாக எடுத்து வச்சுருந்தேன். பாப்பாவும் சாப்பிட்டு அந்த அன்னைக்கு காலையிலேருந்து ஃபுல்லாக விளையாண்டுட்டே இருந்தாங்க. அதனால் வந்து கொஞ்ச நேரம் தூங்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் தூங்க வைக்க போகிறேன். நம்ம வீட்டுக்கு பார்த்திங்க அப்படின்னா ஹாலிடேஸ்க்காக பெரிய அக்கா அவங்க பிள்ளைங்களை கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. சாயங்காலம் வந்து டீச்சர் அக்கா அவங்களும் வந்து அவங்க பிள்ளைங்களை கூப்பிட்டெல்லாம் வந்துடுவாங்க. ஸோ நான் அடுத்த ஒரு மூணு நாள் செம ஜாலியாக வந்து போக போகுது. பிள்ளைங்க எல்லாருமே நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க. நீங்கள் லீவ் இப்போ இது இப்போ தான் போட்டாங்க, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி. பாப்பாவை தூங்க வச்சுட்டு நான் மேலே போய் வந்து கொஞ்சம் கொரியர் வேலை இருந்துச்சுங்க, அதை வந்து பார்த்துட்டு இருந்தேன். பாப்பாவை தூங்கி எழுந்திரிச்சிட்டு தாரணி வந்து தூக்கிட்டு வந்துட்டா. அவங்க பாண்டியக்காவும் பார்த்தீங்க அப்படின்னா மேலே வந்து கொஞ்ச நேரம் பார்த்துட்டு பேசிட்டு உட்காந்துட்டு இருந்தாங்க.
அப்பு கரெக்டா இருக்கு.
அப்போ படுதாடு.
சரி, அக்காவுக்கு ஒரு ட்ரெஸ் கொடு சாமி.
தர முடியாது.
ஏ, காசு தரேன்டா.
ம் அக்கா கொண்டு கொடுத்துருவான், மாமாவுக்கு தான் இல்லை.
ரெண்டு கிளாஸ் கொண்டு வாமா, பால் வேணும்.
முறைக்கிறான் இவனை வச்சு இவ பலார் நடிக்குவாளாம்.
பலார்னு அடிச்சிருவா.
அம்மா
ஏ பாப்பா, யார் அடிப்பா பலார்னு?
மாமா பாட்டிட்டா.
மாமா படித்தவா? எதுக்குடா அடிக்கிற?
இதுதான் நீ வந்து முதல்ல அடிச்சிச்சு.
ஐயோ ஐயோ அடிக்கிறானே அடிக்கிறானே. பீஸ் ரெண்டு பீஸாக விற்பாங்க அவங்க எல்லாம் எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்க. நிதின் ஹாய் சொல்லு.
நம்ம வீட்டில் சேவல் இருந்துச்சு இல்லைங்க, அதை வந்து நாளைக்கு வந்து கோயிலுக்காக நேர்ந்து விட்டுருந்தோம். அந்த சேவலை அறுக்கிறோம் அப்படின்னு சொன்னாலும் சரி பிள்ளைங்களுக்கு எல்லாத்துக்குமே லீவுக்கு வராங்கல்ல அப்போ அறுத்துடலாம் அப்படின்றனால அத்தை வந்து கோழியை எடுத்து பிடிச்சி வந்து காலை கட்டி போட்டுட்டு இருந்தாங்க. மகிழினி போபு போபுன்னு சொல்லிட்டு இருந்தா. சாமி பேரை சொல்லி கூட்டிகிட்டு இருந்தா. அதுவும் கோழியும் வந்து தலையை தூக்கி காட்டிக்கிட்டு இருந்துச்சு. டீச்சர் அக்காவங்க இன்னும் இதுக்கு மேல்பட்டு தான் வருவாங்க. அவங்களுக்கெல்லாம் இட்லி எல்லாமே ஊற்றி ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். அத்தை வந்து கா மதியமே வந்து சாம்பார் வச்சுட்டாங்க. அது கூடயே பார்த்தீங்க அப்படின்னா தேங்காய் சட்னியும் ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. நான் இட்லி மட்டும் ஊற்றுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இட்லி ஊற்றுறதுக்காக நான் போயிருக்கேன். காலை வச்சு இப்படி இழுத்துருச்சா? நாலு மணிக்கு எழுப்பி விட்டுரும். ஒரு நாளைக்கு நாலரைக்கு எழுப்புவோம், ஒரு நாளைக்கு அஞ்சே காலுக்கு எழுப்பிடும். கொக்கரக்கோ கோன்னு கூவிட்டே இருக்கும். எங்க பாப்பா? கொஞ்ச நேரம் இவங்க கூட கொஞ்சம் வெளியே கொஞ்சம் பேசிட்டு அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு இட்லி ஊற்றி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இட்லி ஊற்றுறதுக்காக வந்துட்டேன். இட்லின்னா எங்கேயோ போயிட்டான்.
ஆஹா, எங்க டிவி?
டிவி கழட்டி இருக்கும், நாளைக்கு மாமா வந்து மாட்டோம். உங்களை சேர்த்தி கூட்டிகிட்டு வந்துட்டாங்களாக்கா? உங்கள் அம்மா எங்க?
நைட் ஆகும்.
நீ எப்போ வந்த? எல்லாம் அந்த வீட்டில் இருக்குங்க. சோறு தாளிக்க உங்கள் அம்மா போச்சு, அதனால் உங்கள் அக்காவும் சேர்ந்து போச்சு. மகியம்மாலாம் இல்லை. வாங்க. ஏய் பால் வாங்க போயிருக்கா அந்த பிள்ளைய. அப்போ நீ லீவ் முடிஞ்சு போகிற வரைக்கும் பார்த்துக்குவியா?
நாளைக்கு நான் லீவ் இல்லையே. யார் சொன்னா லீவ்?
எப்போ உனக்கு ஸ்கூலு?
நாளைக்கு ஸ்கூலு தான்.
யார் சொன்னா? யார் சொன்னா?
யார் சொன்னா?
என்னோட தான். எங்கள் மகிழினி கிட்ஸ் வேறு போகணும்.
ஓஹோ
ஓஹோ வாங்கண்ணா. லீவா உங்களுக்கு?
சாப்பிட கூட கூடாதா? நீ
இங்க பாரு, நீ அவனுங்க அண்ணன் அடிச்சதுக்கா அவ அடிக்கிறா பாரு. வாங்கு. வேற பாப்பா அடிச்சிருச்சு உனக்கு பதிலா. இங்க வேற சப்புன்னு அடி, பல்லாருன்னு அடி. ஐயோ ஐயோ ரெண்டு பேரும் அடிக்கிறாங்களே. மோனிகா பார்த்தீங்க அப்படின்னம்னா இந்த மெகந்தி போடுறது, பாசி கோர்க்கிறது, இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் அந்த பாப்பாவுக்கு வந்து ஆர்வம் அதிகமாக இருக்குது. ஸோ வந்து கையில் மருதாணி போட்டு விடுக்கா அப்படின்னு சொன்னனால மருதாணி போட்டு விட்டுட்ருக்காள். ரொம்ப நாள் கழிச்சு இப்படி ஃபேமிலியாக எல்லோரும் வந்து ஒன்றா உட்காந்து சாப்பிட்றது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ராஜாத்தியும் பார்த்தீங்க அப்படின்னம்னா இன்னொரு ஒன் ஹவரில் வந்துடுவாங்க. பிள்ளைங்க மட்டும் மொ கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி வந்து டீச்சர் அக்கா கூட வந்திருந்தாங்க. உங்கள் மூணு பேர்த்தை அடங்கிட்டாளா?
அடங்கிட்டா அவதான் அவதான்.
கண்மணிக்கு ரித்வினுக்கு வந்து கொஞ்ச நேரத்தில் வந்து சண்டை வந்துருங்க. இப்போ ரெண்டு பேருமே வந்து சமாதானமாகி விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. தூங்குறதுக்காக போர்வையில் விரிச்சு விட்டுருந்தாங்க. அதை தான் இந்த எடுப்பு வச்சு ஆர்ப்பாட்டம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த பிள்ளைங்க வம்பிழுத்துட்டு இருக்க பார்த்துட்டு ரமேஷ் அண்ணா வந்து சும்மா மிரட்டுறதுக்காக வந்தார். உடனே வந்து நீ இல்லை நான் இல்லை அப்படின்னு சொல்லி ஓட்டிகிட்டு இருந்தாங்க. எல்லாத்தையும் விளையாட்டு சும்மா வந்து விளையாட்டுக்கு அடிச்சுக்கிட்டு இருந்தார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். நாளைக்கு வீடியோவை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். செம்ம ஜாலியாக ஃபன்னாக போகும். நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
இந்த.